நிர்வாகமும் மாநகராட்சி சிறப்பான தரமான ஒரு ஜல்லிக்கட்டு. அருமையான மாடுங்க, சிறப்பான தரமான செய்கை செஞ்சுட்டு போகுங்க ஜல்லிக்கட்டு. சூப்பர் மாடுங்க.
75.
தொட்டு பார், நல்லா ஜம்முன்னு பொங்கல பொங்கல பொங்கல் ஓட்டிடலாம். ஒரு ஆள் ஒரு ஆள், நீ போகாத தம்பி, நீ போகாத, நல்லா புடி. காலை சூப்பர் சூப்பர் மாடுங்க. 50,000 வாங்கிக்கோங்க, 50,000. முடிஞ்சு பார், தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு. ஆத்தாடிய அருமையான மாடுங்க, உண்மையில தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் போலீஸ் பிரவீன் 2017 மாபெரும் போராட்டத்தை நடத்தி ஜல்லிக்கட்டுக்கு வெற்றி கண்ட அனைத்து கல்லூரி மாணவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ஆத்தாடிய என்னங்க இது இந்த அடி அடிக்குது, ஒரு மாதிரியா இருக்குங்க மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். அங்க வாங்கிக்கோங்க பிரதர். எலியார் பத்தி தச்சு தொழிலாளர் பரமசிவம் இருப்பான். எலியார் பத்தி ஒரு ஆள் மட்டும் புடி. அருமையான மாடு, ஒரு ஆள் மட்டும். காளையும் சூப்பர், வீரரும் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றிருப்பான். புடிஞ்சா புடிச்சுப்பா, ஒத்தாள் புடிச்சா அழகா ஆத்தாடி ஆத்தே நொறுக்கி எடுக்குதுங்க மாடு. உண்மையில நிர்வாகமும் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நல்லா புடிச்சிட்டாப்புல யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. சூப்பர் வீரர், சூப்பர் காளை. நான் ஒரே ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா. மாறுபடி வீரர் வீரர் வெற்றி பெற கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க சத்தமா. அது மாதிரி கொஞ்சம் நல்லா எந்த வீரரா காளைன்னு பாத்துடலாம். ஒரு ஆளு மட்டும், மத்த ஆளு விட்டுருங்க. அவர் புடிச்சாப்புல விட்டுருங்க. சூப்பர் வீரர், சூப்பர் காளை. ஆத்தாடி அருமையான வீரர், நல்ல முயற்சி பண்ணது. வீரரா காளைன்னு பார்த்தாலும் முடிவில் வீரர் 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 வெற்றி பெற்றார். தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக அந்த வீரருக்கு ஒரு தங்க காசு ஒண்ணு. பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் இவன் பிடிக்கிறக்காண்டி அவங்க தள்ளி விடுறாங்க சார். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்று மாட்டின் உரிமையில 5000 வாங்கிக்க. அங்கே போய் ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி ஒண்ணு, விஐபி ஹேர் கலர் ஷாம்பு வழங்கும் ஒரு தங்க காசு. சூப்பர் மாடுங்க. அந்த கருப்பு தங்கத்துக்கு ஒரு தங்க நாடு மண்டலம் எண் 1 வழங்கும் அண்டா 80. மாடு உண்மையில சூப்பர் மாடு. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி ஒண்ணு. சண்டை போட்டுக்காம ஒரு ஆள் மட்டும் பிடிக்கப்படுது. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மகாராஜா இளைய மன்னர் ராமநாதபுரம் சமஸ்தான சார்பாக 2000. அருமையான காலை, அருமையான வீரர். Life style interior sports world Pandian வழங்கும் ஒரு அண்டா, ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மெட்ராஸ் நினைவாக GM Udaya Velu ஒரு அருமையான டிராக்டர் ஒன்று ரெடியா இருக்கு காலைக்கு முதலமைச்சர் சார்பா. மாடு உண்மையிலே சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டேவிட் அண்ணாதுரை வழங்கும் ஒரு குக்கர் ஒண்ணு, ஒரு அண்டா. வாய்க்கால 10 நிமிஷம் மாற மாட்டேங்குது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ஆஹா,
இப்ப மாடு ரிட்டர்ன் வருது பாரு, மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், கவனமா பிடிக்க. ஓடிடா ஓடிடா கருப்பா. ஆத்தாடி எனக்கட்டு செல்லாத தம்பி. மாடு வெற்றி பெற்றது. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும்.
மெடிக்கல் ஆம்புலன்ஸ் இருக்கும், வெட்டினரி மெடிக்கல் ஆம்புலன்ஸ். அதை ப்ராப்பரா நிறுத்துறதுக்கு பொசிஷன் போட்டு நிறுத்து.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் சிவா மாடுப்பா. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. அந்த பேச்சு சூப்பரா பிடிக்கிறீங்க. மாடு வெற்றி பெற்றது. Just miss. வாகனமும் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் சிறப்பாக வழங்க இருக்கிறார்கள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. பாதி பாதி விலைக்கு உழுது கொடுங்க. கேப்ல அமைக்க விட்டேன் தம்பி. மாடுபிடி வீரர் விட்டுறாத விட்டுறாத விட்டுட்ட மாடுதான் வெற்றி பெற்று நல்லா பிடிக்கணும். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கண்ணு குட்டினா ரெண்டு பேரும் நமக்கு அவங்க வெயிட்ல தாங்க வாங்கி ஒருத்தர் மட்டும் 100 கிலோ இருக்காங்க. ஆத்தாடி ஆத்தி மாடு வெற்றி பெற்றது. பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு கொடுங்க. வாடா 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 தங்க பிள்ளை வாடா. ஆஹா சைடு கேப்ல அந்த தம்பி அமுக்கி விட்டாப்லப்பா. வீரர் வெற்றி பெற்று வீரர் ரிஜெக்ட் பண்ணுங்க காவல்துறை சார். அந்த பையனை ரிஜெக்ட் பண்ணுங்க சார். சொன்னா கேட்க மாட்டாப்ல. 81 அப்படியே பிடிச்சி வச்சுக்கோங்க சார். வேண்டாம். அது மாடு பாரு. வீரரா காதல் முதல்ல பிடிச்சு பாரு. ஆத்தாடி சைடு கேப்ல சூப்பரா போயிருச்சு. மாடு கேட்கவே மாட்டாங்க.
வீட்டு ஓனர் பொறுப்பாவீங்க. ஏதானா வீட்டு ஓனர் பொறுப்பாவீங்க பாருங்க. குறை கூட்டம் குறைங்க. அதுல
ஆனா மாட்டுக்கு பரிசு கொடுத்துட்டு இருக்கேன் தம்பி. யாரும் பிடிக்கூடாது தம்பி, யாருமே பிடிக்கூடாது, விட்டுரு. ஏன் 70 நம்பர் தம்பி. அண்ணே மாட்டுக்கு பரிசு கொடுக்கணே. ரொம்ப நேரமா நிக்குது, யாரும் பிடிக்காதீங்கன்னா என்ன தம்பி இப்படி பண்றீங்க? Usilampatti Bhaskarapatti sir, Usilampatti Bhaskarampatti MR.
70.
மூக்கு கயிறு அவுக்களை பிடிக்காதீங்க, பிடிக்காதீங்க, பிடிக்காதீங்க தம்பி. மூக்கு கயிறு அவுக்களை பிடிக்காதீங்க தம்பி. அவுத்தாச்சா? இப்ப பிடிங்க தம்பி, இப்ப பிடிங்க தம்பி. அதை இழுத்து விடுங்க, இழுத்து விடுங்க.
84 84 84. இங்க பார், தேவையில்லாத வேலை. மாடை மட்டும் தான் நீ பிடிக்கணும். அவனை மிரட்டுறது, அவனை பிடிக்கிறது, மாட்டை பிடிக்கணும்.
ஏய் தம்பி அதெல்லாம் பண்ணக்கூடாது சார். சொல்லு உள்ள பிடிச்சி போடுவாங்க தம்பி, பாதுகாப்பா பிடிங்கப்பா. வாடா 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 தங்க பிள்ளை வாடா. இப்ப பிடிங்க. கயிறெல்லாம் அவுத்தாச்சு பிடிங்க, கயிறெல்லாம் அவுத்தாச்சு பிடிங்க. சுவிதா விமல் மேற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா, ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. புடிச்சு பாரு. மாடு நல்லா தரமான மாடு உள்ள நிக்குது.
ஏய் ஓனரு, ஏய் மாட்டு ஓனர் வெளியே போயிரு.
சூப்பர் மாடுங்க. மாடு நல்ல தரமான மாடு வெற்றி பெற்றது. பாரு அவனியாபுரமே அதிரணும்.
ஏய் ஏன் அப்படி
அருமையான மாடு. போ தம்பி.
நேரா அங்க போ.
சார் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் வீரர்.
அங்க அங்க அந்த 70 தூக்கு போ.
மாடு வெற்றி பயன்படுத்தக்கூடாது. எந்த ஊரு எந்த மாடு அதை மட்டும் எழுதி கொண்டு வாங்க. ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடுங்க, சூப்பர் மாடு. அந்த வீரருக்கு என்ன பாருங்க தம்பி. பாருங்க, ஒண்ணு இல்லையா? சூப்பர் தம்பி, சூப்பர் வீரர், சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. இந்த மாட்டுக்கு காவேரி 82 மாடுப்பா. புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் விட்டு தம்பி. ஒரு கண்ணுக்குட்டி ரெண்டு பேர் பிடிக்கிறீங்க. மாடு வெற்றி பெற்றது. பொங்கலோ பொங்கல். மாடு வெற்றி பெற்றது. காலை உரிமையாளர் பிரதர் பேரை சொல்ல விடுங்க பிரதர். ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
அடி அடி பாரு அவன் அடி.
ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும்.
கண்ட்ரோல் பண்ணுங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் ஜெயிச்சு ஒத்தால் புடி. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பை பிடிக்காம பிடிக்கப்படுது. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா.
மாடு சூப்பர் மாடு. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி ஒண்ணு நிக்குது. முடிஞ்சா புடிச்சு பாருங்க. சவால் விடுது வீரருக்கே. சவாலை ஏற்ற வீரர் காலை அடக்கி விட்டார். வீரர் வெற்றி பெற்றார். கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. அப்பப்ப நல்லா கிளாப் பண்ணுங்க. அப்ப உரிமையாளர்கள் விழா கமிட்டியினருக்கும் நம்மளுடைய காவல்துறைக்கும் ஒத்துழைப்பு கொடுங்க. சூப்பர் மாடுங்க. இவ்வளவு நேரம் தம்பி கொஞ்சம் வெளியில போங்க. சூப்பர் மாடு வரல. மாடு வெற்றி பெற்றது. இருக்கு அவனியாபுரமே அழைந்துட்டு இருக்கு. முடிஞ்சா தொட்டு பார். அருமையான மாடு. காலை வெற்றி பெற்றது. சரியான நல்ல தொட்டு பார்.
அருமையா
ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான காலை, அருமையான வீரர் நல்லா பிடிச்சுட்டாப்புல. கொஞ்சம் மாட்டுக்கு பருத்தி கொண்ட புண்ணாக்கு போட்டு கொஞ்சம் ரெடி பண்ணுங்க. கொஞ்சம் அசந்தாட்டி மாடு 1000 ரூபாய் ரொக்கம்பா. மாடு வெற்றி பெற்றது.
தம்பி ஏன் நிக்கிற?
மாடு உண்மையிலே சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இவ்வளவு கேமராவில இல்லாத வீடியோ கடைசி 20 நிமிடம்.
ஏய், ஒரு ஆள் புரியா?
ஒரு ஆள் ஐயோ போந்துட்டாங்களே. மாடு வெற்றி பெற்றது. நல்ல அலுவலர் மாநகராட்சி வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ஃபேன் ஒண்ணு. வீரர் வெற்றி பெற்றார். அருமையான ஒரு பட்டு புடவை ஒண்ணு. கொம்ப பிடிக்காம முடி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அங்க போய் பரிசு வாங்கிக்கோங்க பிரதர். புடிச்சு பார். இந்த தங்கத்தை பிடிக்கிறது யாருன்னு பாத்திரலாம். விபி ஹெல்த் கேர் கலர் சார்பா ஏதோ ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் ஃப்ரீயா பண்ணீங்கன்னா கொஞ்சம் டோக்கன் கொடுத்தா நல்லா இருக்கும் சார். தங்க காசோட சேர்த்து அந்த வீரெல்லாம் முடி ஒழுங்கா வெட்ட மாட்டாங்க. உட்ரா தம்பி, உனக்கு வந்து விபி கலர் கேர் ஷாம்பு சார்பா ஒரு தங்க காசு தம்பி. வா தம்பி. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் வந்து வாங்கிக்க. வாழ்த்துக்கள் தம்பி. நல்லா ஜம்முன்னு போட்டுக்க. மாட்டோட ஓனர் அந்த மாட்டை ஓட்டிட்டு போங்க. அருமையான காலை, அருமையான வீரர். பேர் சொல்றதுக்குள்ள அவுத்து விட்டீங்க. காலை வெற்றி பெற்று தமிழரோட அடையாளம்னாவே மதுரை தான். அடையாள சின்னங்களில் ஒன்று ஜல்லிக்கட்டு தான் சிறந்தது என்று உலக புகழ் பெற்ற ஜல்லிக்கட்டு. எஸ் சி கோபாலகிருஷ்ணன் Avaniyapuram S C Gopalakrishnan மாடு. ரொம்ப தூரம் ரெண்டு பேரும் போயிட்டீங்க பிரதர். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். உங்களுக்காக களமே ரெடியா இருக்கு. வாடா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அண்ணே குண்டு தம்பி, நீ விட்டுரு, நீ விட்டுரு. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசளி போடுறேன். அழகுடா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடை பிடிச்சா பணியை கட்டி வெளியில அனுப்புவோம் சார். சார் உங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியே அனுப்புவோம் சார். கேட்க மாட்டாங்க சார். 59 அந்த பணியை வெளியில அனுப்புவோம் சார். பிரதர் கெஞ்சி தானே மகேந்திரன் மாடு புடிச்சு பாரு. சூப்பர் வீரர், நல்ல முயற்சி. மாடும் நல்ல முயற்சி. உற்றாத ஒரு புடி மட்டும் உற்றாத. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. தொட்டு ஒரு மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு கொடுங்க.
அம்மா மக்கள் முன்னேற்ற கட்சி விருமன் சார் ராஜலிங்கம் மாடு. சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்ப வழங்கும் அண்டா. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பர் மாடு, அருமையான மாடு. அண்டாவை நோக்கி பார்த்துக்கிட்டே இருக்கு. இதுல தண்ணி கிண்ணி வைப்பாயெல்லாம் கொண்டுட்டு போயிருவாயெல்லாம். காலை வெற்றி பெற்றதுப்பா. வில்லாபுரம் பில்டிங் கான்ட்ராக்டர் குமார் நினைவாக வில்லாபுரம் விக்கி மாடுப்பா. வில்லாபுரம் விக்கி மாடு. சிறந்த காளைக்கு முதலமைச்சர் வழங்கும் ஒரு டிராக்டர். விழுந்துருச்சு. அப்ப பாதுகாப்பு பிடித்தது. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர். வில்லாபுரம் விஜயகுமார் மாடுப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். குடியில திருப்தியில மாடு வெற்றி பெற்றது. சுகாதார அலுவலர் மாடு. அருமையான காலை விட்டுறாதீங்க தம்பி. ஜி ஸ்கொயர் சர்வ ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மிக்சி தம்பி இந்த பையனுக்கு. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். வார்டு கவுன்சிலர் வழங்கும் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. விட்டுறாத, நல்லா புடி. காலையும் சூப்பர், வீரரும் சூப்பர். விட்டுறாதீங்க. ஒரே ஒரு புடி. வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர். கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. நல்ல வீரர். தேனி மாவட்டம் சம்பத் மாடுப்பா. அவனியாபுரம் ராமன் மாடு, அக்னி ராமன் மாடுப்பா. வீரர் வெற்றி பெற்றார். வீரரை பாராட்டி பாரு. வீரரை காலை முதல்ல தொட்டு பார். ஒரு ஆள், ஒரு ஆள். ஜி ஸ்கொயர் உலகம் மிக்சி. மாடு வெற்றி பெற்றது. ஆனா ஒரு சில பாட்டுங்க. அவனியாபுரம் இம்ம கருப்பைய மகன் சோழமுத்து மாடுப்பா. அடுத்த ஒரு மாடு தானே இது. இவருக்கு கொடுக்காதீங்க சீட்டை. விட்டுறாத, விட்டுறாத, நல்லா புடி. ஆத்தாடி அருமையான மாடு. விட்டுறாதீங்க. இன்னொன்னு புடி, இன்னொன்னு கிட்ட வித்தெல்லாம் காத்துட்டு இருக்கேன் ஒருத்தன். அதை பார்ப்போம் போய். வீரர் ஜெயிச்சுட்டார். அடுத்து ஒருத்தன் வந்துட்டாங்க. வீரர் வெற்றி பெற்றார். நத்தம் காமராஜனர் பத்திரகாளியம்மன் கோயில் மாடு. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் வழங்கும் ரொக்க பரிசு 500. அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். நல்ல முயற்சி. அழகுடா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. லால்குடி காத்தான் சார்பாக லிட்டு ரியா மாடு. இந்த மாடு செல்லாத தம்பி. மாடு மூக்கணாங்கயிறு வெட்டி விடல, அதனால இது புரண்டி ராமர் ஜல்லிக்கட்டு பெரிய மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு அவனியாபுரம் சிம்மக்கல் மாடுப்பா. புடியில திருப்தியில தம்பி. மாடு வெற்றி பெற்றது. மாட்டு கருப்பு புரிஞ்சு பாரு. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சார். இந்த பேஜுக்கு கடைசி 5 நிமிடம் சார். அடுத்த பேஜ் ரெடியா வச்சுக்கோங்க சார். கடைசி 5 நிமிஷம் பேஜ் முடிஞ்சு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி.
வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு. முடிஞ்சு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்றது. கடைசி 3 நிமிடம். ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. ரெண்டு பேர் பிடிச்சிட்டீங்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு தான் பரிசு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. Life style interior and sports world. ஜம்முன்னு இருக்கேன், ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா மாடு நல்லா அவன மாதிரி வளர்த்திருக்காங்க. மதுரை தென்னகத்தின் மதுரை மெட்ராஸ் நினைவாக கல்மேடு ஜி. இவ்வளவு நேரம் சொல்லி வரல. யாருப்பா நீ? ஏய் பாப்பா, ஓடிடுறா ஓடிடுறா. அப்படியே நிறுத்துங்க சார். சார், இப்ப அந்த மைக்ல பேசுங்க சார்.